என்னம்மா நாரா மிதுன் ஏதோ டிஜேபி பயந்துட்டா அதனால தான் வீடியோ போலன்னு சொல்லி நிந்தியாமே, அப்படியா? உமால கிழிச்சு தோரணம் போட்டுரும், மாலையா போட்டுருவோம். நான் என்ன தேடி உனக்கு நான் பயப்படணும்? உமால நீ ஒரு ஆளுக்கு மூடி நிற்கிற நாளே பயப்படல. உங்க அம்மால அவுத்து போட்டு காமிச்சு நிற்கிறேன். உம்மால உனக்குன்னா நான் பயந்துட்டேனா? உம்மால ஊர் உள்ள தௌலத்தா தான் சுத்தி நிற்கிறேன். எங்களெல்லாம் மாதிரி தெரியுதா? எல்லாம் கேன மாதிரி தெரியுதா? தளபதிக்கும் தலைக்காகவும் நான் பேசுவேன். உன்னால என்னென்ன முடியுமோ பண்ணே. நான் பேசி இப்படிதான் வீடியோ போடுவேன். நான் பேசுற வீடியோ நாலு டேட்டு டைமு எல்லாத்தையும் நான் தான் முடிவு பண்ணுவேன். நீ நான் சொல்லி உங்க அம்மால என்ன உங்க அம்மால எட்ட கூதின்னு இருந்தா வச்சுக்கோ, கூதி வச்சு குங்கும மஞ்சள் வச்சு பூஜை பண்ணி அமுச்சு விட்டுருவேண்டி நாரா மிதுன் முண்டியே. போனா போது போனா போதுன்னு விட்டா நான் ரொம்ப நக்கலா பேசின்னு இருக்கிறேன். அம்மாலே சி ஏன் என்ன பேசுறவன்னா.